மனோகரம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் மரணம் கண்டு பயமில்லை நூல் வெளியீட்டு விழா. திருவிளக்கு ஏற்றுதல் தலைமை திரு சிவசங்கர் சுப்பு நாராயணன் BE AMIE அவர்கள், LMW Coimbatore. எழுத்தாளர் திருமதி Thamizharasi சிவசங்கர் MA BEd அவர்கள், நிறுவனர் மனோகரம் பதிப்பகம். சிறப்பு விருந்தினர் மற்றும் நூல் வெளியீடு டாக்டர் திரு ஆர் சிவகுமார் IPS அவர்கள், காவல் கண்காணிப்பாளர், சிலை திருட்டு தடுப்பு பிரிவு, அசோக் நகர், சென்னை. முதல் பிரதி பெறுபவர் சுசீலா மனோகரன், நாயகனின் நாயகி. முன்னிலை தவத்திரு சச்சிதானந்த சுவாமிகள் அவர்கள், ஸ்ரீ கமலக்கண்ணி அம்மன் திருக்கோவில், கலவை. அருட்திரு கே சந்தானம் சுவாமிகள், BSc MA AM ME அவர்கள், அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில், கலவை. டாக்டர் எம் செங்கோட்டையன் அவர்கள், சீனியர் சிவில் சர்ஜன், ஓய்வு பெற்ற அரசு மருத்துவர். சிறப்பு அழைப்பாளர்கள் திரு இரா கருணாநிதி அவர்கள், தலைவர், இலக்கிய பேரவை, திமிரி. திரு கோட்டை ஜே செந்தில்குமார் அவர்கள், தினகரன், தமிழ் முரசு நாளிதழ் நிருபர், கலவை. மருத்துவர் இரா மோகன் PVSc and AH அவர்கள், கால்நடை மருத்துவர், கலவை. திரு என் சரவணகுமார் MABL அவர்கள், நிறுவனர், அறிவின் குரல் இதழ், மதுரை. திரு RJ Naga, நிறுவனர், நான் மீடியா. நூல் வெளியீட்டு விழா நாள் 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 9:50 முதல். இடம் ஸ்ரீமதி கமலாமணி திருமண மண்டபம், கலவை.